வருத்தக்க விபத்துகள் நடக்கும்போது அரசுடைய முதல் கடமையும் பொறுப்பும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது அதை ஏற்கனவே இன்று காலையிலிருந்து அவங்களுக்கு இங்கே தற்காலிகமாக தங்க இடம் ஏற்பாடு செஞ்சு உணவு மருத்துவ உதவி இதுவரைக்கும் வழங்கப்பட்டு இனிமேல் ஒரு முழு தகவல் தீட்டல் சர்வே மாதிரி எடுத்து யாரெல்லாம் எங்கே இருந்தால் என்னென்ன பொருள் இருந்துச்சு எதெல்லாம் எரியாமல் இன்னும் இருக்குது எடுத்துகிட்டு வரக்கூடியது எதெல்லாம் நெருஞ்சு ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்றதெல்லாம் ஒரு காப்புரன்ஸி லிஸ்ட் எடுத்துகிட்டு கலெக்டர் தலைமையிலையும் இங்கே கார்பரேஷன் கமிஷனர் வச்சும் இவங்களுக்கெல்லாம் முதல் உதவி செய்கிறது அரசாங்கத்துடைய கடமை அது நடக்கும் அதுக்கும் மேல் ஒரு சில நாட்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தங்கிறதுக்கு ஒரு ஆல்டர்னேட் லைசன்ஸ்ட் ஹாஸ்டலில் ஒன் பர்சன் அஸ் அவங்க உதவியை எடுத்து இப்போதைக்கு அது செயல்படுத்தப்பட்டு இல்லாமல் இவங்கெல்லாம் கட்டின ஃபீஸு டெபாசிட் எல்லாம் திருப்பி வாங்குவதற்கு தகவல் அடிப்படையில் முயற்சி எடுத்து எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ செஞ்சுக்கோம் இல்லை என்றால் நானே முன்வந்து என்ன உதவி செய்யணுமோ செய்யறது ரெடியாக இருக்கேன் இது முதல் கடமை இரண்டாவது இத்தகைய நிகழ்வுகள் எப்படி நடந்தது என்னென்ன விதிமீறல் இருந்துச்சு அதில் எதை திருத்திருக்க முடியும் என்னன்றது கண்டு ஆராய்ந்து அதற்கு முழு ஆய்வு செய்து அதற்கு ஏற்ப நடவடிக்கை போலீஸ்லையும் கலெக்டர் லெவல்லையும் கமிஷனர் லெவல்லையும் எடுக்கப்படும் மூன்றாவது இந்த வருத்தத்தக்க நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வில் என்ன அடிப்படை விளைவுகள் இல்லை விதிமுறையில் திருத்தக்கூடிய இல்லை செயல்பாட்டில் திருத்தக்கூடிய ஒரு எரர்ஸ் என்று கண்டறிந்து இனிமேல் இந்த மாதிரி நடக்கிறதை வாய்ப்பு குறைக்கிறதுக்கு ப்ரொசீஜர்லா விதிமுறைகளை இம்ப்ரூவ் செய்யணும் மாற்றணும் அதுவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் நிறைய தகவல் வருது கார்பரேஷன்லேருந்து தகவல் வருது ஏற்கனவே அங்க டிஸ்பியூட் இருந்த மாதிரி அந்த லஸிக்கும் பில்டிங் ஓனருக்கும் அதனால ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சைடு சொல்றாங்க நிறைய தகவல் வருது முழு தகவல் இல்லாமல் நான் எதுவும் பதில் சொல்றது சரி வராது அண்ணா நீங்க நீங்க சொல்ற தகவல் एन காதுக்கு வந்திருக்கு டெமாலிஷன் நோட்டீஸ் இருந்துதென்னிக்கு ஒண்ணுக்குள்ள பலது அது இங்க ஏதோ மூசி কোর্ட்ல இருந்த மாதிரி தகவல் வந்து அறгоре தகவல் வச்சு பேசிறது பொருந்தாது எல்லா தகவலையும் தீட்டிட்டு என்ன நடவடிக்கை இருக்கணுமோ இந்த ஹாஸ்டல் ஏங்கறதுக்கு எப்பதா சosial welfare approval பண்ணாங்க உங்களுக்கு உன் தெளிவா தெரி இது அதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்த கேள்வி இறந்தவர்களுக்கு முதலமைச்சர் சார்பாக நிதி எதுவும் வழங்கப்படுகிறார் முதலமைச்சர் ஆபீஸ்ல இருந்து நடவடிக்கை இருப்பாங்க மாநகராட்சியில இது போல பல்வேறு தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு தீர்வு என்பது ஏற்படுத்தவே முடியல அது ரொம்ப தவறான கருத்து மாநகராட்சியில இத்தகைய விபத்துகள் தான் நானும் எம்எல்ஏ எட்டு வருஷமா இருந்திருக்கேன் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விமன் ஹாஸ்டல்ல ஃபயர் வந்தது அதனால இத்தகைய பிரச்சனை எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது தவறு நான் எந்த ஆட்சிலையும் சொல்றேன் நான் எங்க சொன்னா அந்த ஆட்சி நிறைய அரசு திட்டங்களில் விதிமீறல்கள் நடக்குது அது எல்லா ஆட்சியிலையும் நடந்தது அதை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு நிகழ்வும் அது இவ்வளவு துயரமான நிகழ்வு இல்லைன்னாலும் எப்பப்போ ஏதாவது தப்பு நடக்குதோ அதுல ஏதாவது அறிஞ்சு திருத்துறதுக்கு முயற்சி கொண்டு எடுத்துகிட்டு இருக்காங்க இன்னைக்கு கூட நான் காலையில் சீஃப் செக்ரட்டரிய பேசியிருக்கேன் பல படிகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு இது வந்து மதுரை பிரச்சனை இல்லை இது வந்து மாநகராட்சி பிரச்சனை இல்லை தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸ்ல ஏற்கனவே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்றது அரசாங்க கவனத்துக்கு வந்து திருத்தும் படிகள் ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருக்கதாக எனக்கு தெரிய வந்தது அதில் இது அதாவது சில சமயம் விபத்து வர்றதுக்கு முன்னால திருத்த முடியுது சமயம் விபத்து வந்து நான் உதாரணம் சொல்றேன் மேலவாசல்ல நான் மெனக்கெட்டு சட்டமன்றத்தில் பேசினேன் இத்தனை வயரை எல்லா தனித்தனியே ஃப்ளாட்டுக்கு இழுத்துட்டு போனீங்கன்னா ஏதாவது ஸ்பாக் ஆகி தீ விபத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அன்றைக்கு இருந்த அமைச்சர் தங்க தங்கமணி அவர்கள் ஒரு டீமை போட்டு அதை பார்த்து திருத்தணும் ஆனால் திருத்தது முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா எங்கள்கிட்ட இல்லை நான் சொன்னேன் எம்எல்ஏ நிதியில கொடுக்குறேன்னு இல்லை இல்லை அதற்கு விதிமுறையில் இந்த பேச்சு நடந்துக்குள்ளே நடந்து கொண்டு இருக்கும்போது என்னாச்சு ஆகி தீ விபத்தை வந்து அதனால சில சமயம் திருத்தரத்துக்கு முன்னால் விபத்து நடந்திருக்கு அது வருத்தத்தக்கது ஆனா திருத்தரத்துக்காவது முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் பரவாயில்ல ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கப்புறம் பெண்கள் அட்மிட் ஆக தேர்ந்துட்டேன் இருக்காங்க ஒன் அதையாவது சார் அதையாவது அவாய்ட் பண்ணிருக்காங்க அதாவது முழு தகவல் வந்த பிறகு யார் என்ன பண்ணிருக்கணும் எப்போ பண்ணிருக்கணும்ன்றது உறுதியா கண்டறிந்து முதல்ல அதுக்கு நடவடிக்கை எடுத்து இரண்டாவது தொடர்ந்து நடக்காம இருக்கிறதுக்கு அரசாங்கம் படிகள் எடுக்கணும்